எல்லாத்துக்கும் வணக்கம். செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நமது நயாகரா நீர்வீழ்ச்சி பொருட்காட்சியானது தொடர்ந்து 40 நாள்கள் நடைபெறும்.
இங்கே வஉசி மைதானத்துல முதல் முறையாக, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு நயகரா நீர்வீழ்ச்சி நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறோம்.
கோவையில் நயாகரா நீர்வீழ்ச்சி மற்றும் கடல் கன்னிகளின் சாகசங்களுடன் நடைபெறும் பொருட்காட்சி. கோவை வஉசி மைதானத்தில் நடைபெற்று வரும் பொருட்காட்சியில் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள நயாகரா நீர்வீழ்ச்சி, ஸ்னோலேண்ட் படகு சவாரி மற்றும் கடல் தேவதைகளின் சாகசம் ஆகியவற்றை காண பொதுமக்கள் ஆர்வம்.
இந்த நீர்வீழ்ச்சி பார்க்கும் பொழுது உங்கள் மனதுக்கும் உங்களுடைய எல்லா வகையான ஒரு அமைதியான ஒரு சூழலை ஏற்படுத்தும் நிச்சயமா நாங்க நினைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நயகரா நீர்வீழ்ச்சி வந்து உண்மையாலுமே தத்ரூபமா அந்த நீர்வீழ்ச்சி எந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுக்குமோ அந்த உணர்வு நிச்சயமா நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்ன்றது நாங்க உறுதியளிக்கிறோம்.
கோவை வஉசி பூங்கா மைதானத்தில் மாபெரும் பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. பொருட்காட்சி வாயிலில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட நயாகரா நீர்வீழ்ச்சியை ஆஹாவென வியந்து பார்த்து உள்ளே சென்றால் அடுத்த ஆச்சரியமாக கடல் கன்னிகளின் சாகசத்தை ஆச்சரியத்துடன் கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் வியந்து பார்ப்பதை காண முடிந்தது.
அது மட்டும் கிடையாது, பிரம்மாண்டமான கிட்டத்தட்ட ஒரு 8000 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ஸ்னோ லேண்ட் வந்து நம்ம வந்து இங்க விஓசி மைதானத்துல நம்ம அமைச்சிருக்கிறோம். நிச்சயமா சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவரும் வந்து குளிக்கும் வகையில எல்லா வகையிலும் நாங்க இந்த நீர்வீழ்ச்சியை வந்து நாங்க அமைச்சிருக்கிறோம்.
தற்போது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை என தொடர் விடுமுறை வரும் நிலையில் பொதுமக்கள் கூட்டம் அதிகம் வருவதற்கு தகுந்தபடி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ஜியா, அபுதாகிர், இஸ்மாயில், வபு மற்றும் பங்குதாரர் லால்பாபு ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
கண்டிப்பாக இந்த விடுமுறையை வந்து நீங்க சிறப்பான ஒரு முறையில கொண்டாடுறதுக்கு இந்த இடம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சிறந்த இடமாக இருக்குன்னு நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொருட்காட்சியில வந்து அது மட்டும் இல்லாமல் மக்கள் பேராதரவு கொடுத்த கடல் கன்னியை வந்து மீண்டும் வந்து அவங்களுடைய மக்களுடைய எண்ணத்துக்காக மீண்டும் நாங்க அந்த கடல் கன்னியையும் ஒரு பாட்டில கொண்டு வந்திருக்கிறோம்.
கோவை வாழ் மக்களின் மாபெரும் வரவேற்பை பெற்று நடத்தி வரும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு தரப்பினரும் விளையாடி மகிழும் வகையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
அதையும் நீங்க கண்டுகளிக்கலாம். அது மட்டுமல்ல, நீங்க இங்க உள்ள வந்து விளையாடி மகிழ வெளிநாட்டுல இருந்து பர்டிகுலராக சிங்கப்பூர்ல இருந்து ஒரு நாலஞ்சு ராட்டினங்களை நாங்க இங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
குறிப்பாக நயாகரா நீர்வீழ்ச்சி, ஸ்னோலேண்ட், கடல் தேவதைகளின் சாகசம் ஆகியவை பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது.
அதுவும் வந்து நீங்க வந்து நிச்சயமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலேயும் அதாவது பொருட்காட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக 90 சினிமா, இது வரைக்கும் யாருமே வந்து பொருட்காட்சியில வந்து 90 சினிமா வந்து யாரும் போட்டதில்லை.
இதேபோல் 9D திகிலூட்டும் பேய் வீடு, பல்வேறு விதமான ராட்டினங்கள் ஆகியவையும் குழந்தைகள் விளையாடி மகிழ படகு சவாரி ஆகியவையும் செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த முறை அதுவும் போட்டிருக்கிறோம். அதுவும் நீங்க கண்டுகளிக்கலாம். அது போக வந்து வர்த்தகம் செய்ய வந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்கு.
இதேபோல உணவு பிரியர்களுக்கு கொங்கு மற்றும் வட இந்திய, தென்னிந்திய வகை பானிபூரி, டெல்லி அப்பளம், ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ், மதுரை ஜிகிர்தண்டா போன்ற 20க்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான உணவு வகைகள் விற்பனை செய்யும் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட வந்து பொருட்காட்சின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு 20-30 கடைகள் தான் போடுவாங்க. இந்த முறை நாங்க வந்து 100க்கும் மேற்பட்ட கடைகளை அமைச்சிருக்கிறோம். நிச்சயமா சொல்றேன், இந்த முறை நீங்க பொருட்காட்சி இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கிறதுக்கு நாங்க கேரண்டி.
மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த பொருட்காட்சியில் பொழுதுபோக்கு, விளையாட்டு, வீடுகளுக்கு தேவையான பொருட்கள், உணவு வகைகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் இருப்பதால் கோவை வாழ் மக்கள் ஆர்வமுடன் பொருட்காட்சியை காண படையெடுத்து வருகின்றனர்.
நிச்சயமா எங்களை நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.